வணக்கம். அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எப்பொழுதும் போல இறை வணக்கத்தை கூறி இந்த வீடியோவை நம்ம தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வீடியோ மறுபடி சொல்லணும்னு சொன்னா சில ராசிக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவா பண்ணக்கூடிய வீடியோ. அந்த வரிசையில் இன்னைக்கு வரக்கூடியது ரிஷப ராசி. 19 ஆண்டுகளுக்கு பிறகு உயர்வு பெறும் ரிஷப ராசி. ரிஷபம் என்பது சிவபெருமானுடைய வாகனம். இந்த ரிஷபத்திற்கு சில யூனிக் குவாலிட்டிஸ் உண்டு. பாரம் தாங்குவது, பலு தூக்குவது. அதை போன்றே ரிஷபராசி அன்பர்களும் அடுத்தவர்களுடைய பாரத்தை தன் தலையில் போட்டு தூக்கக்கூடியவர்கள். காலபுருஷனின் இரண்டாம் வீடு ரிஷபம்னு சொல்றோம். அதாவது மேஷத்துக்கு அடுத்தபடியான ராசி. ரிஷபத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவார், சந்திர பகவான் உச்சம் பெறுவார். சந்திர பிம்ப வதனம் அப்படின்றத நம்ம எதுக்கு ஒப்பிடுவோம் சொன்னா முக அழகிற்கும் வசீகரத்திற்கும் ஒப்பிடுவோம். பொதுவாக ரிஷபராசியில் பிறந்த பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அடுத்தவர்களை கவரக்கூடிய தன்மையை பெற்றிருப்பார்கள். எப்படின்னு சொன்னீங்கன்னா முகம் இவங்களுக்கு பளீர்னு இருக்கும். ஒரு நிலா பார்த்தா எப்படி ஒளிச்சம், அதாவது அந்த இருட்டுல கூட ஒளி விட்டு மின்னக்கூடியது மாதிரி அவங்களுடைய முகமும் அவ்வளவு அழகா இருக்கும். அதுதான் சந்திரன் உச்சம் பெறுவதனால். பொதுவாக சில ரிஷபராசி அன்பர்களுக்கு விதிவிலக்காக கூட இருக்கலாம். ஆனா பொதுவுல ரிஷபராசின்னு சொன்னாலே முக அழகு வசீகரம் என்பது கூடவே பிறக்கும். ஆக அதே மாதிரி சுக்கிரனும் ஆட்சி சந்திரனும் உச்சம்னா காதல் வராம இருக்குமா? இப்ப ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை? கண்ணா பின்னான்னு காதலிக்கிறது. இவங்களோட காதல் ஸ்தானம் என்ன? புதனுடைய கன்னி ராசி. ஆக ரிஷபராசிக்கு என்னன்னா காதல் பண்ணா கூட பொறுப்பா காதலிக்கிறது. அதாவது பார்த்து ஸ்கேன் பண்ணி, சிடி ஸ்கேன் பண்ணி, எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி, இந்த பையன் நமக்கு ஒத்து வருவானா, இவன் அழகாத்தான் இருக்கான், ஆனா வேலை செஞ்சு நம்மளை காப்பாத்துவானா, இல்ல நம்மளை கலட்டி விட்டுட்டு ஓடிடுவானாங்கிறத படிப்படியா கால்குலேட் பண்ணுவாங்க. இதே உங்களுடைய சுய ஜாதகத்துல ரிஷபராசி என்பவர்களுக்கு புதன் பகவான் கொஞ்சம் வலுப்பெற்று இருக்கும் போது ரொம்ப நிதானத்தோட தான் செயல்படுவாங்க. ஒவ்வொரு முடிவையும் மிக நிதானத்தோடு எடுப்பார்கள். அவனை அப்பா அம்மா கூட மாப்பிள்ளை வரக்கூடிய மாப்பிள்ளை இப்படிதான் இருப்பானான்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா பொண்ணு 50 மடங்கு நம்ம கேர் பண்ணி அதை பார்க்கும். என்னன்னா இவன் இந்த மாதிரி பேசினா இவன் எப்படி நடந்துக்குவான், நம்ம அப்படி பேசி பார்க்கலாமா, நூலை விட்டு பார்ப்போமா, இப்படி எல்லாம் வந்து திங்க் பண்ணி தான் அவங்க பார்ட்னரை செலக்ட் பண்ணுவாங்க. சரி, இப்படிலாம் புத்திசாலித்தனமா யோசிச்சு பார்ட்னரை செலக்ட் பண்ணோடனே வாழ்க்கை மட்டும் ரொம்ப நல்லா லைஃப் பார்ட்னர் அமைஞ்சிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதாங்க ட்விஸ்டே இருக்கு. இவ்வளவு சிரமப்பட்டியும் லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணியும் கூட மூர்க்கத்தனமான அக்ரஸிவான கோபமுள்ள ஒரு பார்ட்னர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இவங்களுடைய பார்ட்னர்ஸ் ஜென்ரலா பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு எதை வேணா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது எதுக்கும் துணிந்தவர்களாக இருப்பார்கள் பொதுவுல. அதே மாதிரி மனதளவுல கொஞ்சம் ரொம்ப அழுத்தமுடையவர்களா இருப்பாங்க. மன அழுத்தம்னா தன்னை பத்தி வெளியில் அதிகமா சொல்லிக்கொள்ளாத தன்மையுடையவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரியான அமைப்பு. அவங்க என்ன செய்யறாங்கன்னு அவங்கள்ட்ட நிறைய ரகசியம் இருக்கும். ரிஷபராசியுடைய பார்ட்னர்ஸ் வாழ்க்கை துணைகிட்ட பாத்தீங்கன்னா நிறைய ரகசியங்கள் புதஞ்சு கிடக்கும். இது இயற்கையில பெரும்பாலான ரிஷபராசி என்பவர்களுக்கு பொருந்தும். விதி விலக்குகள் விதியாகாது அப்படிங்கிற ரூல்ல. ஆக ரிஷபராசியில் எடுத்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிட நட்சத்திரங்கள் வருகிறது. கிருத்திகை என்பது சூரியன், ரோகிணி என்பது சந்திரன், மிருகசீரிடம் என்பது செவ்வாய். இந்த நட்சத்திரங்கள் வருது. சுக்கிரனுடைய வீட்டுல சூரிய, சந்திர, செவ்வாய் நட்சத்திரங்கள். இப்போ 19 ஆண்டுகளுக்கு பிறகுன்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, சராசரியா கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் திசை எல்லாம் முடிஞ்சு ராகு திசைக்குள்ள வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 19க்கு மேல, 19 வயசுக்கு மேல, 22, 23 வயசுக்குள்ள ராகு திசை என்பது ஆரம்பிக்கும் போது போடு போடுன்னு போடும். கரெக்டான நேரம். உங்க ஜாதகத்துல நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள் ரிஷபராசி அன்பர்களே, என் அன்பினும் மேலான ரிஷபராசி அன்பர்களே, இந்த ராகு திசையானது நீங்க 23 வயசுக்குள்ள அடியெடுத்து வைக்கும் போது ராகு திசை உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல அந்த ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இந்த 5 இடத்துல அவர் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த ராகுவானவர் உங்களுக்கு திசையை நடத்த போறாரு. அந்த ராகு மேல குரு பார்வையும் விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. குரு கூட இருக்கக்கூடாது, நல்லா கவனிச்சுக்குங்க. குரு கூட இருக்கக்கூடாதுங்க. குருவுடைய 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் ஜனன ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராகு மேல விழுது. தவிர உங்க ஜாதகத்துல உங்க லக்னம் எங்க இருக்கோ, லா அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, அந்த லக்னம் எங்க இருக்கோ அங்கிருந்து அந்த ராகு ஒண்ணு உங்களுக்கு கும்ப லக்னமா இருந்து ராகு வந்து மேஷத்துல இருந்தாலோ, இல்ல உங்களுக்கு கும்ப லக்னமா இருந்து ராகு வந்து ஒரு எங்க வேணா லக்னமா இருக்கலாம், அந்த லக்னத்திலிருந்து ராகு 3, 6, 11ஆம் இடத்துல இருந்து அந்த இடமானது மேஷ, ரிஷப, கடக, கன்னி, மகரமா இருந்து அந்த இடத்தை குரு பகவான் பார்த்துட்டாரு 5, 7, 9 பார்வைகளால்னு சொன்னா அந்த 23 வயசுல வரக்கூடிய ராகு தசை அந்த ராகு வாங்கின நட்சத்திர பாதம் ஓரளவுக்கு நல்ல பாதமாக இருக்கிற பட்சத்துல இந்த ராகு தசை வெறும் குரு பார்வை இருந்துட்டாலே போதும், அடி தூள் கலப்போம் அந்த ராகு தசை. 23 வயசுல ஆரம்பிக்கிற அந்த ராகு தசையானது அந்த மனிதரை வந்து எண்ணியே பார்க்க முடியாத அளவிற்கு, ஒரு எடுத்துக்காட்டுக்கு லோக்கல் பஞ்சாயத்து சேர்மனா இருக்கக்கூடிய ஒருத்தரை அந்த ராகு பகவான் தசை மத்திய மந்திரியாக ஆக்கியிருக்கு. இதுதான் உண்மை. எந்த அளவுக்கு உயர்த்தும்னு சொன்னா, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட ஒருத்தரை மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு ஓனராக மாத்திருக்கு. அந்த ராகு பகவானுக்கு மட்டும் 9 கிரகங்கள்ல அசாத்தியமான பவர் உண்டு. சனி பகவானுடைய ஹைபிரிட் கிரகம். அவர் நினைத்தாருன்னு சொன்னா மடுவில் இருக்கக்கூடிய மனுஷனை மன்னன் ஆக்கிடுவாரு, மன்னனா இருக்கக்கூடியவரை ரோடுக்கு கொண்டு வந்துருவார். இந்த ராகு பகவானுக்கு எக்ஸ்ட்ராடினரி பவர் உண்டு. அதனாலதான் சொல்றேன், நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தோராயமா ஒரு 25 வயசு ஆகுதுன்னா ராகு தசை தான் நடக்கணும். கிட்டத்தட்ட 24ல இருந்து ஒரு 35 வயசுக்குள்ள ராகு தசை ஸ்டார்ட் ஆயிடணும். அந்த மாதிரி ராகு தசையில உங்களுக்கு ராகு பகவான் மேஷ ரிஷப கடக கன்னி மகரத்துல இருந்தால், அந்த ராகு லக்னத்திலிருந்து 3 6 11ஆம் பாவத்துல இருந்து குரு பார்வையோட பெற்றிருந்தால் நாக்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வுகள். உயர்வுனா என்ன? வெளி சமுதாயத்திற்கும் தோற்றத்திற்கும் உயர்வு என்பது நம்ம வச்சிருக்கக்கூடிய பணம், நம்ம வச்சிருக்கக்கூடிய பைசா, நம்ம வச்சிருக்கக்கூடிய பங்களா, நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, நம்ம கட்டக்கூடிய வாட்சு. ஆனா உண்மையிலே எது உயர்வு? உண்மையான உயர்வை ராகு கொடுக்க மாட்டார். உண்மையிலே எது உயர்வுனா மனிதனுடைய பண்புகள்ல உயர்வு, குணாதிசயங்களில் உயர்வு, நாம மற்றவங்கள்ட்ட நடந்துக்கிற விதத்துல உயர்வு, நம்மளுடைய எண்ணங்கள்ல உயர்வு. இந்த மாதிரியான உயர்வுகளை ராகு கொடுக்க மாட்டார். ராகு ஒரு முழு பாவகிரகம். ஆனால் லௌகீக வாழ்க்கை, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல ராகு பகவான் உங்களுக்கு அசாத்தியமான பணத்தை கொடுப்பார். பெரும்பாலான சமயங்களில் ராகு பகவான் குரு பார்வை இல்லாமல் இந்த யோகம் கிடைக்க பெற்றால் இல்லீகலான வழிகளில் இந்த பணம் வந்து சேரும். அதே குரு பார்வையுடன் லக்னத்தோட 3 6 11 12ஆம் பாவங்களிலும் ராகு இருந்து அந்த இடமானது மேஷ ரிஷப கடக கன்னி மகரமாக இருந்தால் அந்த ராகு பகவான் கொடுக்கக்கூடிய யோகமானது விண்ணை பிளந்து கொண்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல யோகமாக இருக்கும். நல்ல வழியில பணம் வரும். இவ்வளவுதான் வித்தியாசம். ராகு பகவான் சாதாரண மக்களை மிகப்பெரிய உயரத்துக்கு எடுத்து போகக்கூடிய ஒரே கிரகம் 9 கிரகத்துல. ஆக ராகு பகவானை வழிபட்டு திருநாகேஸ்வரம் சென்று ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய எதிர்காலம் என்னவென்று உங்களுக்கு சந்தேகம் இருக்கும்னு சொன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான எதிர்கால வாழ்க்கையின் பலன்களை துல்லியமாக கணித்து தர காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் என் உயிரினும் மேலான ரிஷபராசி அன்பர்களை உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.